ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம myv three update என்ன, இல்லை myv three நிறுவனத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். நானுமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா Md சார் பேசுவார், பேமெண்ட்டை பற்றி ஒரு நல்ல அப்டேட் கிடைக்கும் அப்படின்னு தான் ஒன் பை ஒன்னாக சொல்லியிருந்தேன். இதெல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு தகவலை வச்சு நாங்கள் சொன்னோம். எல்லாருமே மக்கள் எல்லாருமே காத்திருப்பீங்க, நம்பிக்கையோடு இருந்திருந்திருப்பீங்க. பட் யாருக்குமே எந்த ஒரு அப்டேட்டுமே இது வரைக்குமே கிடைக்காம இருந்திருக்கு. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட Md சார் மேலே சில வழக்குகள் இருக்கிறதுனால வீடியோலேயோ இல்லை பேமெண்ட் வந்து வெளியே இது பண்ணக்கூடாது, பேமெண்ட் வந்து மக்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தினாலையும் இன்றைக்கி வந்து நம்ம நிறுவனம் வந்து தள்ளப்பட்டிருக்கு. அதனால் மக்களாகிய நீங்கள் தயவு செஞ்சு பயப்படாதீங்க. ஒரு சிலர் வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய பேர் பகிர்ந்திருப்பாங்க, அக்கௌண்ட்டு ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, ஆர்பிஐ வந்து அக்கௌண்ட்டை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க, அதனால தான் myv three நிறுவனத்துக்கு வந்து பேமெண்ட் யாருமே கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறையா கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் போய் சரிங்களா, யாரும் சொல்கிறத வதந்தி, யாரும் சொல்கிறதும் எதையுமே நம்பாதீங்க தயவு செஞ்சு, புரியுங்களா? எந்த வதந்திகளையும் யாரும் நம்ப வேண்டாம், சரிங்களா? நம்ம இன்றைக்கும் நம்மளோட அப்ளிகேஷன் வெற்றிகரமாக ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது, வேலெட்டில் அமௌண்ட் ஆட் ஆகிட்டு தான் இருக்குது. ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா மக்களுக்கு யாரும் இந்த வேலெட்டில் இருக்க பணம் இன்னும் வரல, சரிங்களா? அதுக்கு உண்டான நல்ல அப்டேட்டு கூடிய சீக்கிரமே நமக்கு கிடைக்கும். இது வந்து மக்களுடைய உண்மையான நிறுவனம், கண்டிப்பாக நம்மளை கைவிட்டுட்டு போகிற நிறுவனம் வந்து myv three நிறுவனம் கிடையாது நண்பர்களே. அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. மக்களாகிய இன்றைக்கி வந்திருக்க மக்களுக்கு வேணால் சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். கடந்த இது வரைக்கும் முப்பத்தி மூன்று மாதங்களா முப்பத்தி மூணு மாதம் முப்பது இதே தாங்க எல்லா வீடியோலும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கூட சில கமெண்ட்ஸ் வருது, சரிங்களா? அதுக்கு முப்பத்தி மூணு மாதங்களா பேமெண்ட்டு கொடுத்த கம்பெனி என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்கு, எதெல்லாம் பேஸ் பண்ணி வந்து நம்ம கம்பெனிகள் வந்து பேமெண்ட் கொடுத்துருக்குங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ சமீபத்தில் இந்த நம்ம நிறுவனத்தில் ஜாயின் பண்ணவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஓகேங்களா? இன்றைக்குமே கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்டோர்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட அலுவலகங்கள் எல்லாமே திறந்து தான் இருக்குது, ஓகேங்களா? கிட்டத்தட்ட டேரக்டர்ஸ் எல்லாமே நம்ம நிறுவனத்துக்காக இன்னும் ஆஃபீஸில் வந்து போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா டவுட்டுமே கிளியர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ரெண்டாவது செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம், அதாவது உங்கள் அக்கௌண்ட் ஏதாவது தப்பாக கொடுத்தீங்க, நேம் தப்பாக கொடுத்தீங்க, இன்னமும் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லா அலுவலகத்துக்குமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆஃபீஸு எப்படின்னா இது எப்படி நடைமுறையில் இருக்குமோ அதே மாதிரி நடைமுறை போய்கிட்டே தான் இருக்குது. நம்மளோட myv three நிறுவனங்கள் இன்னமும் நடைமுறை என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களோ இன்னும் ப்ராடக்ட் வாங்கிட்டு தான் இருக்காங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இன்னமும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? மக்களாகிய நீங்கள் தயவு செஞ்சு பயப்படாதீங்க பயப்படாதீங்க, சரிங்க? நமக்கு ஒரு நல்ல அப்டேட்டு கூடிய விரைவில் கண்டிப்பாக வரும். Md சாரோ இல்லை அடுத்தது டைரக்டரோ யாராச்சும் வந்து நல்ல பதில் நமக்கு சொல்லுவாங்க, சரியா? காத்துருங்க. வெளியில் சொல்கிற மாதிரி இப்போ ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு நபர்கள் வந்து நிறுவனத்து மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க அந்த மாதிரி ஒரு கும்பல் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுவுமே வாட்ஸ்அப்பில் வந்த நியூஸு, அது உண்மையாக பொய்யான்னு எனக்குமே தெரியல. வாட்ஸ்அப்பில் வந்தது அது உண்மையின் பட்சத்தில் யாராவது பார்த்துருந்தாலோ இல்லை கேட்டிருந்தாலோ யாரோ பார்த்துருந்தால், மீன்ஸ் கேட்டிருந்தா கிடையாது, நானுமே கேட்ட விஷயத்தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். யாராவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குல்ல, அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அது உண்மையாக பொய்யாங்கிறத நானும் தெரிஞ்சுக்கிறேன், சரிங்களா? அதே போல் இன்னும் பல பல கேள்விகள்லாம் நம்ம நிறுவனத்து மேலே திணிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. என்னென்னா நிறுவனம் மூடிடுவாங்க, வேற ஒரு பேரில் வரப்போகுது, அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே உண்மை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், சரியா? மக்களாகிய நீங்கள் மறுபடியும் இதை ஒரு தடவை ரிமைண்ட் பண்ணுறேன். தமிழ்நாட்டில் ஆயிரம் ஸ்டோர் இருக்குது, ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆஃபீஸ் இருக்குது, ஹப்புங்க இருக்குது. எல்லாமே வந்து நமக்கு இப்போ என்னெல்லாம் கம்பெனி பண்ண தயாராக இருக்குதோ எல்லாமே ஆல்ரெடி மூவிங் மூவிங்கில் தான் நடந்துக்கிட்டு இருக்குது, சரிங்களா? இத்தனையும் தமிழ்நாட்டில் இன்னமும் இருக்குது. அதனால் மக்களை நீங்கள் தயவு செஞ்சு பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. நம்ம நிறுவனத்தை க்ளோஸ் பண்ண ஒரு சில தீய சக்திகள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது, ஓகேங்களா? அந்த தீய சக்தியோட பேர் கூட நான் சொல்ல விரும்பல, இருந்தாலும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியறதுக்காக சொல்கிறேன். தெரிஞ்சிருக்கும். மிஸ்டர் அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் வந்து நமக்கு நிறையா வந்து நம்ம நிறுவனத்துக்காக நிறையா வந்து இது பண்ணிகிட்டு இருக்காரு, மக்களை வந்து தூண்டிக்கிட்டு இருக்காரு, கம்ப்ளைண்ட் கொடுங்க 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 அப்படின்ட்டு, சரிங்களா? நீங்கள் எதுக்குங்க மக்களை வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க கொடுங்க நீங்கள் சொன்ன, இது வந்து மக்களோட நிறுவனங்க, சரிங்களா? இது மக்களுக்காக மக்களுக்காக செயல்படுற நிறுவனம், சரிங்களா? இன்றைக்கி சமீபத்தில் நேற்று நைட்டு ஒரு நியூஸ் வந்து நீங்களும் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஜிஎம்ஆர் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் வந்து தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல நிறைய மக்களோட வாழ்க்கையை வந்து பாதிக்கப்படுற தனமாக ஏமாற்றிட்டு போயிருக்காங்க. மிஸ்டர் அசோக் ஸ்ரீநிதி ப்ரோ, அந்த நியூஸை நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. பார்க்கலனாலும் சர்ச் பண்ணி பாருங்கள், ஜிஎம்ஆர் அப்படின்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், தெரியும். கோயம்புத்தூரில் கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கு நேற்று, சரிங்களா? ரிஜிஸ்டர் ஆகி இன்றைக்கி நியூஸ்லாம் வந்து எல்லா நியூஸ்லையும் போட்டிருக்காங்க. அந்த மக்களை நீங்கள் போய் விசாரித்து அந்த மக்கள் எங்கே பணம் போட்டாங்களோ அந்த பணத்தை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ, சரிங்களா? மிஸ்டர் அசோக் ஸ்ரீநிதிக்கு இதை நான் ஒரு இதாக சொல்கிறேன். நான் ஜிஎம்ஆர் அப்ளிகேஷனில் நிறையா மக்கள் ஏமாந்துருக்காங்க. அவங்க கம்ப்ளைண்ட் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. அதை வந்து நீங்கள் டேக் அந்த பணத்தை வந்து டேக் ஓவர் பண்ணி நீங்கள் கொடுங்க மக்களுக்கு, சரிங்களா? மக்களே, நம்ம நிறுவனத்தை வந்து இன்றைக்கி மக்களோட நிறுவனமாக இருந்துக்கிட்டு இருக்க நிறுவனத்தை அழிக்க சில நிறைய தீய சக்திகள் வந்து வெளியே வந்து புலப்பட்டுக்கிட்டு சமூக வலைத்தளங்கள் தே தேவையில்லாத விஷயங்களை பரப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு யாரும் நம்பாதீங்க, நம்பாதீங்க, நம்பாதீங்க. நல்லவர்கள் லட்சியம் வெல்வது கண்டிப்பாக நிச்சயங்க. கூடிய விரைவில் நமக்கு ஒரு நல்ல பதில் காத்திருக்கு, காத்திருக்கு, காத்திருக்கு. அதை வந்து மக்களாகிய நீங்கள் புரிஞ்சுக்குங்க. எந்த வாட்ஸ்அப் மெசேஜும் எந்த ஒரு வெளியில் நம்ம நிறுவனத்துக்கு எதிராக வரக்கூடிய மெசேஜ் எதுவுமே யாரும் கேட்டு அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம், புரியுதா? அதை மட்டும் தான் இப்போதைக்கு எங்களை எல்லாத்தினாலையும் சொல்ல முடியும். என்னைய கூட நிறைய பேர் கமெண்ட்ஸில் ஏதோ ஏதோ சொல்கிறீங்க, பணம் வரும் வரும், ஏன்னா புலி வருது புலி வருதுன்னு. சார், நம்மளோட நிறுவனம் இன்றைக்கி சில கேஸுங்களால் நிறுவனம் வந்து தள்ளப்பட்டிருக்கு. கண்டிப்பாக அந்த ஒரு சுச்சுவேஷனால தான் எம்டி சாராலையும் பேச முடியல. எம்டி சாருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக எல்லாத்து எல்லாத்துக்கிட்டையும் வந்து கண்டிப்பாக பேசுவார். அதுக்குண்டான வாய்ப்பு கூடிய விரைவில் நமக்கு கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும்.
சரிங்களா? யாரும் தயவு செஞ்சு நிறுவனம் மூடிட்டு போயிடும், க்ளோஸ் பண்ணிட்டு ஓடிடுவாங்க அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு பயப்படாதீங்க. சரியா? கண்டிப்பாக ஒரு நல்ல பதில் நமக்கு காத்திருக்கு, காத்திருக்கு, காத்திருக்கு. நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயங்க. MYV three நிறுவனம் இது மக்களுடைய உண்மையான நிறுவனம். அதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி நிறையா பேர்த்த வாழ வச்சுக்கிட்டு இருக்கு, அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி எவ்வளவோ நிறுவனங்களை வந்து பாதிக்கப்பட்டவங்க, லாஸ் ஆனவங்க, ஊனமுற்றவர்கள், விதவை பெண் விதவை பெண்கள், பேரண்ட்ஸு தனி பேரண்ட்ஸாக இருக்கிறவங்க, சரிங்களா, பேரண்ட்ஸே இல்லாமல் இருக்கிறவங்க, அத்தனை பேர்த்த இன்றைக்கி வாழ வச்சுக்கிட்டு இருக்கு நம்ம MYV three நிறுவனம். இது என்றென்றும் நம்மளை வாழ வைக்கக்கூடிய ஒரு உண்மையான நிறுவனங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். வெயிட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் நமக்கு ஒரு நல்ல அப்டேட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம், thank you. மக்களுக்கு இன்னொரு செய்தியும் நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் ஆல்ரெடி அந்த சேனலை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கேடிவி கார்த்திக் பிள்ளை அண்ணா வந்து நம்ம நிறுவனத்தில் சதி செய்கிறவங்களை பற்றி அவர் வீடியோ வந்து ஒன் பை ஒன்னாக போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. நேற்று கூட ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். அதை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அதுவும் நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே போல் we three தோழமைகள் அண்ணா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சில MYV three அப்டேட்டை பற்றி சூப்பராக எல்லாத்தையும் மக்களுக்கு புரியும்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சேனலோட லிங்க்கை நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த ரெண்டு சேனல் ஓகேங்களா, நமக்காக வந்து MYV three நிறுவனத்துக்காக உண்மைதை உண்மையை உறக்கும்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதை வேறு வெளி சேனலில் சொல்கிற எந்த ஒரு அப்டேட், சில இரநூறு முந்நூறு சப்ஸ்கிரைப் இல்லாத நபர்கள் கூட MYV three பற்றி நெகட்டிவாக பேசிக்கணும். அவங்களுக்கெல்லாம் MYV three பற்றி ஒன்றுமே தெரியாது. சரிங்களா? MYV three வந்து அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு இதாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. MYV three பற்றி நம்ம போட்டால் நல்லா வியூஸ் வரும் அப்படிங்கிறதுக்காக சில சேனலுக்கு வந்து நெகட்டிவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சேனலை யாரும் நம்ப வேணாம். நம்ம கேஸோட நிலமை வந்து எந்த லெவலில் இருக்குது, நம்ம கேஸு கொடுத்தவங்களோட நிலமை அவங்க என்ன நிலைமைக்கு போய்கிட்டு இருக்குது, அவங்க எவ்வளோ தீய அதாவது ஃபோர் டுவெண்ட்டியாக இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கார்த்திக் பிள்ளை அண்ணா வந்து கேடிவி கார்த்திக் பிள்ளை அண்ணா வந்து சொல்லியிருப்பார். அதுவும் நீங்கள் பாருங்கள். Okay, thank you friends.